இந்த சீமானை கைது பண்ணுவீங்களா மாட்டீங்களா? ஆட்சி நம்ம கிட்ட இருக்கு, அதிகாரம் நம்ம கிட்ட இருக்கு, காவல்துறை நம்ம கிட்ட இருக்கு, ஆனா கைது பண்ண மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம உடன்பிறப்புகள் வந்து ஒரு கோபத்துல இருக்கிறாங்க இன்னைக்கு. அதாவது ஆட்சி அதிகாரம் நம்ம கைது என்னங்க பயன், என்ன முடிஞ்சா கைது பண்ணி பாருன்னு சொல்லி சொல்றாப்புல, சவால் விடுறாப்புல. ஆனாலும் கூட அவரை கைது பண்ணதுக்கு நம்ம காவல்துறை இவ்வளவு தயங்குது. இன்னைக்கு எஸ்டி எஸ்சி ஆணையம் வந்து அவரை வந்து கைது செய்யலாம், அவருக்கு மேல வழக்கு தொடரலாம்னு சொல்லி ஆவடி மாநகர காவல் ஆணையருக்கு சொல்லியாச்சு, எஃப்ஐஆரும் பதிவு பண்ணியாச்சு. ஆனா இன்னமும் சீமானா தொடர்றதுக்கு தயங்கி தயங்குறீங்களே ஏன்? அப்ப இந்த ஆட்சி அதிகாரம் நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள உடன்பிறப்புகள்லாம் குமுறிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நாம் தமிழர் கட்சியுடைய தம்பி தங்கைகளுடைய மனநிலை என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தா, அண்ணனை கைது பண்ணிடுவாங்களோ, சிறையில் அடைச்சிருவாங்களோ, திருப்பி எப்ப வெளியில வருவாரு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு விதமா வந்து ஒரு சோகத்தோட இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் தொட முடியாது, தொட்டாலும் கேஸ் நிக்காது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லயும் சில பேர் இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனா நமக்கு வரக்கூடிய கேள்வி என்னன்னா, நாலு நாளா தொடர்ச்சி அந்த நாடகம் நடந்துட்டு இருக்கு. இந்த எஸ்பி வருண்குமாரை பத்தி பரபரப்பா பேசியிருந்ததை இப்ப முற்றிலும் மறந்துட்டு எல்லாரும் வந்து இந்த சீமானை எப்ப கைது செய்வாங்க அப்படிங்கிறத பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இவங்க கைது செய்வாங்களா மாட்டாங்களா? அதாவது ஒரு மீன் போட்டவன், ஒரு ஒரு நேர்காணல் கொடுத்தவன், நேர்காணல் எடுத்தவன், என்னவெல்லாம் ஓடி ஓடி கைது பண்ணவங்க, சீமான் இவங்க ஆளே இல்லைங்க, அவரை பத்தி நாங்க அவர் பேரை சொல்லி கூட நாங்க பேச மாட்டாங்க, அவருக்கு ஒரு ஒன் ஒரு கவுன்சிலர் கூட கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய நாம அவரை பார்த்து ஏன் பயப்படுறோம் அப்படிங்கிற கேள்வி வந்து உள்ளுக்குள்ள ஒரு இருக்கிற உடன்பிறப்புள்ள ஒருத்தருக்கும் வந்தாலும் தலைமை என்ன நினைக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிச்சு பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் புரியுது. அவங்க வந்து எப்பவுமே அரசியலை வந்து லாப நட்ட கணக்கு தான் பார்ப்பாங்க. இப்ப வந்து அவங்க லாப நட்ட கணக்கு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சீமானை இப்ப நம்ம கைது செய்யறது அவசியமா? அப்படி ஒருவேளை செஞ்சோம் அப்படின்னா நீதிமன்றத்துல போய் நீதிபதிகள் காரி துப்புவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஆனா இப்படி துப்புனாலும் நம்ம இப்படி கைது பண்ணி வைக்கிறது மூலமா அவரு பயந்துகிட்டு வெளியில வந்து கொஞ்சம் அடக்கி வாசிப்பாரா அப்படின்னு பார்த்தா இல்ல. அப்ப என்ன லாபம் நமக்கு அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய வாக்கு சதவீதத்துல ஏதாவது மாற்றம் வந்துருமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா வராது. ஆனா எப்படின்னா வந்து பிற மொழியாளர்கள், இந்த திராவிடர்கள் வச்சுக்கோமே, இன்னைக்கு திராவிடர்கள் எல்லாருமே வந்து திமுக தான் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. சீமானை கைது பண்ணாங்கன்னா நம்ம இவர்கள்லாம் வந்து அதிகமான பேர் நமக்கு வாக்கு செலுத்துவாங்கன்னா கிடையாது. ஏன்னா ஏற்கனவே வாக்கு செலுத்திருக்கவன் தான் நமக்கு வாக்கு செலுத்த போறான். இதை தாண்டி லாபம் என்னன்னா, நம்ம உடன்பிறப்புகள் வந்து ஆர்காசம் அடைவார்கள், ஒரு மகிழ்ச்சி கடல்ல ஒரு நாலு நாளைக்கு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன ஆகும், அது அப்படியே பழகி போகும், அடுத்த பிரச்சனை தானே மறந்துடுவாங்க. ஆனா உள்ள போன சீமான் சும்மா இருப்பானா? வெளியில வந்தா சும்மா இருப்பாரா? அதன் மூலமா நமக்கு என்னென்ன நஷ்டங்கள் வரும் அப்படின்னு சிந்திச்சு பார்க்கும்போது அந்த நட்டம் அப்படிங்கிறது வந்து டன் கணக்குல இருக்கும் போல தெரியுது. அதை கணக்கு மனசுல யோசிச்சு பார்த்தா வந்து தலைமை வந்து அமைதி காக்குது அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அது மட்டும் இல்லாம ஆஹ் இப்ப வந்து ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுமே, இப்ப சீமான் அவர்களை கைது செஞ்சு உள்ள வச்சுட்டாங்க அப்படின்னா இந்த வழக்கு நிக்குமா நிக்காதா அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்து ஒரு சின்ன எடுத்துக்காட்டு மட்டும் நான் சொல்லிடுறேன். முதல்ல வந்து சவுக்கு சங்கர் எடுத்துக்கிடுவோமே. சவுக்கு சங்கர் மேல என்ன சொல்லி உள்ள வச்சாங்க, இப்ப வரைக்கும் உள்ள இருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கடுத்து ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் தூக்கி உள்ள வச்சாங்க. அவரை என்ன சொல்லி உள்ள வச்சாங்கன்னு தெரியும். ஆனா வழக்கு நீதிமன்றத்துக்கு போகும்போது நீதிபதிகள் என்ன பண்ணாங்க, நீங்க எத்தனை பேர் தான் வழக்கு போட்டுருவீங்க, இப்படி பேசுறவங்க வழக்கு போடுறதா இருந்தா இதுதான் உங்க வேலையா இருந்தா உங்க வேலையை நீங்க எப்ப செய்வீங்க, குண்டர் சட்டம் போடுற அளவுக்கு இது என்ன பெரிய வழக்குன்னு சொல்லி சவுக்கு சங்கர் போட மேல போடப்பட்ட குண்டர் சட்டத்தை வந்து நீக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டாவது குண்டர் சட்டம் போட்டப்போ திரும்பவும் வந்து காரி துப்புனாங்க. ஆனாலும் இவங்க தொடச்சிக்கிட்டாங்க. ஏன்னா நான் சம்பவம் சொன்ன மாதிரி திராவிட பாரம்பரியம் தானே, துப்புனா தொடச்சிக்கிறது, தொடச்சிக்கிட்டாங்க. இப்ப என்ன ஆக போகுதுன்னா திருப்பி சவுக்கு சங்கர் வெளியில வருவாரு, அவரும் ஒரு பங்குக்கு வச்சு செய்வாரு. இப்ப ஏற்கனவே அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து இளைஞர்கள் மத்தியில வாக்கு அதிகமா இருக்கு, இளம் பெண்கள் மத்தியில வந்து ஆதரவு அதிகமா இருக்கு அப்படிங்கும்போது அதை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கஷ்டப்பட்டு ஒன்பதரை லட்சம் கோடி இருக்க கடன் இருந்தாலும் இப்பவும் வந்து இளைஞர்களுக்கும் கல்லூரி போற மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க நம்ம திருப்ப முயற்சி செஞ்சுட்டு இருக்கிற இந்த நேரத்துல நம்ம வந்து திரும்ப சீமானை கைது பண்ணி உள்ள பண்ணோம்னா இந்த ஆயிரம் ரூபாய் பெருசா சீமான் பெருசான்னு பார்த்தா ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு வாக்க சீமானுக்கு செலுத்திட்டாங்கன்னா நமக்கு நாமளே வாய்க்கரிசி போட்டதா மாறிடும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெளிவா தெரியுது. எல்லாம் கண்ணு முன்னாடி வந்து வந்து போகுது. அப்போ நமக்கு நட்டம் தான் அதிகம். இவனுங்களை ரெண்டு நாள் மகிழ்ச்சி படுத்துறதுக்காக சந்தோஷப்படுத்துறதுக்காக வேண்டி இந்த உடன்பிறப்புகளை வந்து ஆர்கசப்படுத்துறதுக்காக வேண்டி நம்ம சீமானோட தொட்டோம் அப்படின்னா நம்ம தொலைஞ்சோம் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. ஏற்கனவே மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்துல இருக்காங்கல்ல திராவிட மாடல் ஆட்சியில, அப்போ இந்த கார் ரேஸ் எல்லாம் நடத்துறாங்க, இதுல வேற மகிழ்ச்சியில இருக்காங்கல்ல. இப்ப இந்த மகிழ்ச்சியோட சேர்ந்து அதுவும் சேர்ந்ததுன்னா நம்மள அடுத்த தேர்தலில் வந்து என்ன செய்வாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சதுனால கொஞ்சம் விலகி போறது நல்லதோ அப்படின்னு அப்படின்னு முடிவெடுக்க முடியாத ஒரு நிலைமையில வந்து இன்னைக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிறதா உண்மை. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறையை பார்த்தா அவங்களுக்கு ஒரு பெரிய பயம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இவங்க வந்து நம்ம ஆயிரம் வழக்கு போட்டு என்னென்ன மிரட்டு மிரட்டினாலும் ஒரே ஒரு செய்தியாளர் சந்திப்புல டோட்டலா நம்மளை காலி பண்ணி விட்டு போயிடுவாங்க. இப்ப சமீபத்துல இந்த எஸ்பி வருண்குமார் வந்து இல்லாத பேச்செல்லாம் பேசியிருந்தாரு. ஆஹ் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்கள ஒரு பல பதிவு போட்டாங்க அப்படிங்கிறத வந்து கைது பண்ணி உள்ள வச்சுலாம் வந்து வேலையை காட்டினாரு. ஆனா இவர் நினைச்சாரு நம்ம காவல்துறையில இருக்கணும் இருக்கோம், கைது பண்றதா இருந்தாலும் சரி வழக்கு தொடுக்கிறதா இருந்தா நம்மகிட்ட இருந்தாலும் வழக்கு தொடுக்கணும், அதை நம்ம பாத்துக்கலாம். இது வரைக்கும் வந்து திமுக எதிர்த்து யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்கள தான் நம்ம கைது பண்ணி உள்ள வச்சிருக்கோம். சீமானே நாம் தமிழர் கட்சிக்காரனை பத்தி எவன் பேசுறாலும் நம்ம வந்து உள்ள வச்சது இல்லை. எத்தனையோ கம்ப்ளைண்ட் மாதிரி இது ஒரு கம்ப்ளைண்டா போயிடும், நம்மளே வச்சுட்டு வந்து இதை முடிச்சு விடலாம்னு நினைச்சாரு. ஆனா உள்துறையில தொடங்கி சர்வதேச மனித உரிமை ஆணையம் வரைக்கும் எல்லா இடத்தையும் நாம் தமிழர் கட்சி வந்து இவருக்கு எதிராக வந்து இந்த விடயத்தை கொண்டு போனதுக்கு அப்புறமா அவரு ட்விட்டர் பயன்படுத்துறத, அதாவது ட்விட்டர் ஹேண்ட்ல இருந்து வெளியே வந்தது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்களை பதிவு போடுறதும் நிறுத்திருக்கிறாரு. அதாவது பதுங்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. குறிப்பா அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்புல வந்து அவர் போட்ட அவர் வந்து அண்ணன் சீமான் மேல வழக்கு தொடுத்தா அது எப்படிலாம் செல்லாது, அவர் மேல எப்படிலாம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படிங்கிறத விளக்கமா சொன்னதுக்கு அப்புறமா சார் இருக்கிற இடமே தெரியல. அந்த ஒரு அஸ்திரமும் வந்து இப்போ வீணா போச்சு. அதே மாதிரி சவுக்கு சங்கர் விஷயத்துலயும் வந்து மண்ணை கவ்வியாச்சு. இன்னும் மிச்சம் இருக்கக்கூடியது சாட்டை துரைமுருகன் வழக்கு, அதுவும் வந்து நீதிமன்ற வீட்டுக்கு கொண்டு போய் கூட்டு போய் இவர் மேல வந்து வாரண்ட் போடணும், குண்டர் சட்டம் பார்த்துட்டு அப்படிங்கும்போது அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி அங்கேயே முகத்துல கரியை பூசி திருப்பி அனுப்பிட்டாப்ல. இப்படி வரிசையா கரியை பூசிட்டு வர நாம இது அடுத்த சீமான் விஷயத்துல வந்து இதே மாதிரி நடந்ததுன்னா உள்ள போய் நாலு நாள் இருந்தாலும் வெளியில வந்து நம்மள ஏற்கனவே ஊரு ஊரா கூட்டம் போட்டு பேசிட்டு இருக்கிறாப்புல, மக்களை சந்திச்சுட்டு இருக்காப்புல, வச்சு செய்யறதுக்கு வசதியான ஒரு வாய்ப்பை நம்மளே உருவாக்கி கொடுத்த மாதிரி ஆயிடும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏற்கனவே வந்து தேர்தலுக்கு மட்டும் கூட்டம் போட்டு பேசுற கட்சி கிடையாது. வாரம் வாரம் தெருமுனை கூட்டம், கொள்கை விளக்க பொதுக்கூட்டம்னு போய் ஊர் ஊரா போட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. நாம தூக்கி உள்ள வச்சோம் அப்படின்னா ஊர் ஊருக்கு நம்மளை வச்சு செஞ்சு மக்கள் மத்தியில ஏற்கனவே இருக்கக்கூடிய எதிர்ப்பை இன்னும் அதிகமாக்கி அதை அவர்கள் வாக்குகளாக அறுவடை செஞ்சிருவாங்க அப்படிங்கிறது திராவிட மாடலுக்கு தெளிவா தெரிஞ்சதுனாலதான் இப்போ வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம கைய பிசைஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கு. இதுல கொடுமை என்ன அப்படின்னா சீமானவர்களை தொட முடியாது. அப்படி தொட்டாலும் அது அவர்களுக்கு தான் நட்டத்துல போய் முடியும். அவர்களுடைய வாக்கு வங்கியில சேதாரத்தை உருவாக்கும். அடுத்த தேர்தலில் அவர்களுடைய வெற்றி தான் கேள்விக்குறியாகும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. அதே நேரத்துல வந்து நீ தொட்டா வந்து நான் இன்னும் விஸ்வரூபமா வளர்ந்து நிற்பேன், நீ தொடாம விட்டா நீ என்னை பார்த்து பயந்துட்டேன்னு நான் வந்து மாறுதட்டி நிற்பேன் அப்படிங்கிற எண்ணத்துல தான் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறார் அப்படியும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்தை இருக்கும்போது அந்த அதிகாரத்தை மக்களுக்கானதாக பயன்படுத்தினால் மக்களுக்கு அதன் மேல நன்மதிப்பு உண்டாகும். அடுத்த தேர்தலையும் அவங்களே வெல்ல வைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா இப்போ இந்த ஆட்சி அதிகாரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இரண்டு பக்கமும் கூர்மையான கத்தியா இருக்கு. எப்படி பார்த்தாலும் சேதாரம் வந்து அவங்களுக்கு தான் அப்படிங்கிறது நல்லாவே அவங்களுக்கு தெரிஞ்சதுனால என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. உலகத்திலேயே ஆட்சி அதிகாரத்தை கையில வச்சுட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கிறது யாரு அப்படின்னா நம்ம திராவிட மாடல் தான்.